சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
அச்சப்பத்து தில்லையில் அருளியது. சிவத்தோய்வில் ஆனந்தமுற்று அதற்கு மாறானவற்றைக் கண்டு அச்சமுறுவதாக இறைவனிடம் விண்ணப்பம் செய்தல்.
புற்றில் வாழறவம் அஞ்சேன் பொய்யர் தம்மையும் அஞ்சேன் கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெருமார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
புற்றில் இருக்கின்ற ஒளிமிக்க பாம்புக்கு அஞ்ச மாட்டேன். பொய்யே பேசுகின்ற பொய்யர்கள் பொய்யையே மெய்போலப் பேசி ஏமாற்றினாலும் அஞ்ச மாட்டேன். ஆனால் தொகுதியான நீண்ட சடையை உடைய எம் தலைவனாகிய நெற்றிக்கண் கொண்ட சிவபெருமான் திருவடி அடையப் பெற்றும் வேறொரு தெய்வத்தை உண்டு என நினைத்து எம்பெருமான் பொருட்டு பிற கடவுள் பற்று நீங்க பெறாதவரைக் கண்டால் அம்மா நாம் அஞ்சுகின்றோம்.
பெறுவரேன் வேட்கை வந்தால் பிணை கடல் கொளினும் அஞ்சே.
இருவரால் மாறு காண எம்பிரான் தம்பிரான் ஆகாம் திருவுரு அன்றி மற்றுவோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சு மாறே.
என்னுள் ஆசைகள் எழுந்தால் அஞ்சமாட்டேன். ஆசைகளின் பயனாகிய வினைக்கடலில் விழுந்து மூழ்கினாலும் அஞ்சமாட்டேன். திருமால் பிரமன் ஆகிய இருவரும் பன்றியாகவும் அன்னமாகவும் மாறிச் சென்று காண முடியாத எங்கள் தலைவன், தனக்குத் தலைவன் தானே ஆனவன். அவன் திருவுருவத்தை அன்றி மற்ற தேவர்களைக் காண நேர்ந்தால் இவர் என்ன தேவர் என்று அருவருப்பு கொள்ளாதாரைக் கண்டால் அம்மா நாம் அஞ்சுகின்றோம்.
வன்புலால் வேலும் அஞ்சேன் வளை கையார் கடைக்கண் அஞ்சேன் என்பு எல்லாம் உருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என் போலாமணியை ஏத்தி இனிது அருள் பருகமாட்டா அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
வன்மையான மாமிசத்தைச் சூடிய வேலுக்கும் அஞ்சமாட்டேன். வளையல் அணிந்த பெண்கள் கடைக்கண் வேலுக்கும் அஞ்சமாட்டேன். சிற்றம்பலத்தில் திருநடம் புரியும் என்னுடைய துளைக்கப்படா மாணிக்கமான சிவபெருமானைப் போற்றி எலும்புகளெல்லாம் உருக வழிபட்டு அவன் திருவருளைப் பருக மாட்டாத அன்பிலா மனத்தரைக் கண்டால் அம்மா நாம் அஞ்சுகின்றோம்.
கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர்கிரி முறுவலஞ்சேன் வெளிய நீரு ஆடும் மேனி வேதியன் பாதம் நன்னீர் துளியலாகாம் கண்ணர்வாகி தொழுது அழுது உள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
கிளி போல பேசும் பெண்களின் ஆசை வார்த்தைக்கு அஞ்ச மாட்டேன். மயக்கம் தரும் அவர்களுடைய மோகனச் சிரிப்புக்கும் அஞ்ச மாட்டேன். வெள்ளையான திருநீற்றில் குளித்த திருமேனியன் வேதமே ஆனவன் திருவடிகளைச் சேர்ந்து ஆனந்தக் கண்ணீர் உலவும் கண்ணராகி தொழுதும் அழுதும் உள்ளம் நெகிழ்ந்து அன்பினால் கனியாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துணிநிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
உலகத்தில் உள்ள நோய்களெல்லாம் ஒன்றாய்த் திரண்டு என்னிடம் வந்தாலும் அஞ்ச மாட்டேன். பிறப்புக்கும் அதனால் வரும் இறப்புக்கும் அஞ்ச மாட்டேன். இளம்பெறை அணிந்த சிவபெருமானுடைய தொண்டர்களோடு கூடி கலந்து ஒன்றாகி அந்த திருமால் பன்றி வடிவம் கொண்டு நிலத்தை தோண்டிச் சென்றும் காண முடியாத திருவடியை பலவாறு போற்றி திருவெண்ணீரு அணியமாட்டாதவர்களைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
வாளுலாம் எரியும் அஞ்சேன் வரை புரண்டிடினும் அஞ்சேன் தோளுலாம் நிற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகளேத்தி தடமலர் புனைந்து நெய்யும் ஆளிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
ஒளி வீசும் தீக்கி அஞ்ச மாட்டேன். மலையே புரண்டாலும் அஞ்ச மாட்டேன். தோளில் திருநீறு பொலிய சுந்தரத் தோற்றம் அளிப்பவன், காளை வாகனமுடையவன், சொல்லின் அளவுக்கு அப்பாற்பட்ட அப்பன், அவனுடைய தாள்களாகிய தாமரைகளைத் தொழுது குளத்துத் தாமரை சூட்டி கும்பிட்டு நைந்து உருகும் அவன் அடியார் அல்லாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்த அம்பலத்துள் ஆடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
தடுக்க முடியாத பழி வந்தாலும் அஞ்ச மாட்டேன். வினைவயத்தால் முன்னாலேயே இறந்து போவதற்கும் அஞ்ச மாட்டேன். புகையோடு எரியும் நெருப்பை தன் திருக்கரங்களில் ஏந்தி நின்று வீசி விளங்குகின்ற திரு அம்பலத்துள் ஆடுகின்ற மொட்டு விரிந்த கொன்றை மாலையை அணிந்த யாவருக்கும் முன்னவனான சிவபெருமான் திருவடிகளைப் போற்றி மனம் நெகிழாதவர்களைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
தரிசெரு களிரும் அஞ்சேன் தழல் விழி புழுவை அஞ்சேன் வெறி கமழ் சடையனப்பன் விண்ணவன் அண்ண மாட்டா செறிதழு கழல்கள் ஏத்தி சிறந்தி நீதிருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
கட்டுத்தறியில் கட்டி போடத்தக்க ஆண் யானைக்கும் அஞ்ச மாட்டேன். நெருப்பு போன்ற கண்களை உடைய புலிக்கும் நான் அஞ்ச மாட்டேன். மனமிகுந்த சடையை உடையவன் என் அப்பன் தேவர்களால் அணுகவும் முடியாத அவனுடைய வீரக் கடல் அணிந்த திருவடிகளைப் போற்றி வையத்துள் வாழ்வாங்கு வாழத் தெரியாத அறிவற்றவர்களைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
மஞ்சுளா முருமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவேகாண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவாரவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
கரிய மேகங்களில் இருக்கும் இடிக்கும் அஞ்ச மாட்டேன். மன்னர்களோடு மிக நெருங்கி பழகும் நட்புறவுக்கும் அஞ்ச மாட்டேன். தானுண்ட நஞ்சையை அமுதமாக மாற்றக்கூடிய நம் தலைவன் எம் தலைவனாகி எம்மை செம்மையாக ஆட்கொண்டான். அவன் தரும் இணையற்ற செல்வமாகிய திருநீற்றை நெற்றியில் பூச மாட்டாமல் பயப்படுகின்றவர்களைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.
கோணிலாவாளி அஞ்சேன் குற்றுவன் சிற்றமஞ்சேன் நீளிலாகனியினானை நினைந்து நைந்துருகி நெக்கு வாழிலாம் கண்கள் சோரே வாழ்த்தி நின்றேத்த மாட்டாக ஆளலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. ஆளலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
சிற்றம்பலம்.
கோணல் இல்லாத நேரான அம்புக்கும் அஞ்ச மாட்டேன். யமனுடைய கோபத்திற்கும் அஞ்ச மாட்டேன். நீண்ட இளம்பரையை ஆபரணமாகச் சூடிய சிவபெருமானை நினைத்து நெஞ்சகம் நைந்து உருகி நெகிழ்ந்து ஒளிமிக்க கண்களில் கண்ணீர் வடிய வாழ்த்து நின்று போற்ற மாட்டாத ஆண்மையற்றவர்களைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுகின்றோம்.